வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் லாஜிஸ்டிக் அண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேலே இருக்குது. ஒரு மூணு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பார்த்தீங்கன்னா ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா first one casual labour, fresher and experience candidate ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். Second one forklift operator and H R T operator, experience candidate மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். தேர்ட் ஒன் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. Any degree படித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ள முடியும். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வல்லம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க கலந்து கொள்ளலாம். ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே இருபத்தேழு வயசு வரைக்கும் உள்ளவங்க கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. First one Tiruvallur, second one Vallam. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சம்பளம் குவாலிஃபிகேஷன் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தேழாயிரக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இது போக ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் ஷோகிற டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு ஆஃப்டர் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். ஆன் ரோல் எடுக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.